ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க முருங்கைக்கீரை தேங்காய் துவையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஹெல்த்தியாக ஆரோக்கியமான முருங்கைக்கீரை துவையல். அதுக்கு கொஞ்சம் ஆயில் ஊற்றி கடலப்பருப்பு ஒரு நாலு ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு நாலு ஸ்பூன், ஒரு ஏழு எட்டு பச்சை மிளகா, ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு, அதே சேம் கொஞ்சோண்டு வந்துட்டு புளி, இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு நல்லா ஒரு நாலு கைப்பிடி அளவு, ஒரு பிடிச்சா ஒரு பெரிய புடியாக ரெண்டு புடி கருவேப்பிலை, சி சாரி முருங்கைக்கீரை உருவி அதில் போட்டுட்டு அதோடு வந்து ஒரு கைப்பிடி ஒரு நாலு கொத்து கருவேப்பிலையும் உருவி போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கட்டும். அப்போ தான் அந்த பச்சை வாசனை எல்லாம் போகும். ரொம்ப கொர கொரன்னுலாம் இது பண்ணிடாதீங்க, ஜஸ்ட்டு வதங்கினா போதும். இதுக்கு வந்து கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு நல்லா ரோஸ்ட் ஆகணும், கருந்து கருகிடக்கூடாது. ஓகே, புளி கொஞ்சம் போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிட்டு நல்லா ஒரு மூடி தேங்காவை இப்போ தான் உடச்சி சில்லாக எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் துருவி கூட போட்டுக்கலாம். அப்படியே போட்டு ஒரு ரெண்டு பெரட்டை பெரட்டிட்டு ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. ஓகே, கீரை இந்த அளவுக்கு வதங்கினா போதும். கீரை, கருவேப்பிலை, ஸோ எல்லாமே ஹெல்த்தியான ஐட்டம்ஸ் தான். நல்லா சாம்பார் சாதம், தயிர் சாதம், புளி சாதம், இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ், லெமன் ரைஸ் இதுக்கெல்லாம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் உப்பு போட்டு அரைச்சிட்டு வந்துடுங்க. ஸோ வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். முக்கியமாக தயிர் சாதம், புளி சாதம், லெமன் ரைஸு, சாம்பார், ரசம், இது எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். லைட்டான குழம்பு எல்லாத்துக்குமே இது சூப்பராக இருக்கும். ஸோ அரை என் பசங்க வந்து துவையல்னா உயிர். நான் க வந்து முருங்கைக்கீரை கருவேப்பிலை வந்து அதிகமாக சேர்த்துப்பேன். இதில் தேங்காய் இருக்குது, க உளுத்தம்பருப்பு இருக்குது. ஸோ இது எல்லாமே ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஏதோ ஒரு வகையில் அயன் கண்டென்ட் நிறைய உள்ளதாக சேர்த்துக்கணும்ல. ஸோ முருங்கைக்கீரை ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இது வெறும் கருவேப்பிலை மட்டுமே போட்டும் செய்யலாம், சூப்பராக இருக்கும். அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கொர கொரன்னே அரைங்க. தேவையான அளவு உப்பு நான் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். எனக்கு ஒரு சின்ன மிக்சி ஜார் ஃபுல்லாக இருந்தது, அதனால் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கிட்டேன். கரெக்டாக இருந்துச்சு. கொர கொரனே அரைச்சிக்கோங்க. நான் தேங்காய் உடைச்ச தண்ணியை ஊற்றி கொஞ்சம் அரைச்சேன். அந்த தண்ணி வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பார்த்திங்களா, இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க, சூப்பராக இருக்கும். ரசத்துக்கெலாம் அமேசிங்காக இருக்குங்க. சாம்பார் சாதம், ரசத்துக்கு எல்லாத்துக்குமே. பெரிய வெண்டைக்காவும் கட் பண்ணி வச்சுருக்கேன், வெண்டைக்காய் பொரியல் பண்ணேன். ஸோ உருட்டி இப்படி வச்சுட்டு வெறும் சுடு சாதம் வடித்த உடனே போட்டு இதில் ஒரு உருண்டை போட்டு மேலே நல்லெண்ணெய் இல்லை நெய் ஊற்றி சாப்பிட்டாலே சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி சாம்பார் சாதம், வெண்டைக்காய் பொரியல், இந்த முருங்கைக்கீரை துவையல் தான் லஞ்சுக்கு செஞ்சுருந்தேன். வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். வீட்டில் இதை வந்து எல்லா பசங்களுக்கும் தோ எது தொட்டுக்க செஞ்சாலும் கொஞ்சம் துவையல் வந்து தேங்காய் துவையல், கருவேப்பிலை துவையல், முருங்கைக்கீரை துவையல், இந்த மாதிரி பருப்பு துவையல், துவரம் பருப்பு துவையல், இந்த மாதிரி க நிலக்கடலை துவையல் எல்லாம் செஞ்சு கொடுத்தோம்னா சைடில் ஒரு பக்கம் ப்ரோட்டீன், அயன் கண்டென்ட் இதெல்லாம் கிடைக்கும். இன்னொன்று சாப்பிடாத சாதத்தையும் சாப்பிட வைக்கும் இந்த துவையல்லாம். Thank you so much. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். Thank you, bye bye. வாங்க சாப்பிடலாம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். டெய்லி நாலரை மணி லைவுக்கு கண்டிப்பாக வாங்க. ரீல்ஸ் வீடியோஸ் எல்லாம் பாருங்கள் மக்களே. ஸோ சாம்பார் சாதம், வெண்டைக்காய் பொரியல், தேங்காய் முருங்கைக்கீரை துவையல். Welcome, bye bye, thank you.